ஊர் விட்டு ஊர் வந்தால் அக்செப்டே பண்ண முடியாமல் ரொம்ப திணறிட்டே இருக்கீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி ஊருக்கே போயிட்டீங்க, இந்த மாதிரிலாம் ஃபீலிங்ஸ் இருக்குது, இது என்ன பண்ணனே தெரியலை, என்னால் இங்கே அக்செப்ட் பண்ணி இருக்கவே முடியலன்னு வெளிநாட்டுக்கு போயிருக்கிற நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் மட்டும் தனியாக இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ நிறைய பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. உலகம் ஃபுல்லும் இப்போ இந்தியன்ஸ் ட்ராவல் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. லைக் அவ்வளோ ட்ராவல் நடக்குது, அவ்வளோ பேர் they have moved out of India to explore more. உலகம் ஃபுல்லும் இருக்கிறாங்க. அண்ட் நிறைய பேருக்கு இதை ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இந்தியன்ஸ் மட்டும் இல்லை, வென் ஒருத்தவங்க வேற ஒரு கல்ச்சரை இருக்கக்கூடிய பிளேஸ்க்கு போகிறப்போ they do face that. அது கல்ச்சுரல் ஷாக்னு சொல்லுவோம். அண்ட் because அந்த கல்ச்சுரல் ஷாக்கை அவங்களால அக்செப்டே பண்ண முடியல. ஏன்னா நம்ம வளர்ந்த விதம், நம்ம பார்த்த விதம், நம்ம சாப்பிட்டது, சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாறுபடுறப்போ அது நமக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ அதுதான் கல்ச்சுரல் ஷாக்னு நிறைய நேரத்தில் சொல்கிறது. ஸோ இதை என்ன பண்ணலாம், இது ஏன் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா then will understand and we can adapt to the new situation. So இதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. இது ஒரு 4 ஃபேஸ்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி நம்ம கல்யாணத்துல இருந்து என்ன டைவர்ஸ்க்கெல்லாம் ஒரு 4-5 ஃபேஸ் சொல்கிறோம்ல, க்ரீஃப் எப்படி மாறுறது, இல்லை பிரேக்கப் ஆச்சுன்னா என்னென்ன ஃபேஸ்லாம் சொல்கிறோம்ல, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த கல்ச்சுரல் ஷாக்கை எப்படி ஒரு 4 ஃபேஸ் மூலமாக தான் நம்ம ட்ராவல் ஆகுறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹனிமூன் பீரியட். ஹனிமூன் பீரியடில் எவ்ரி திங் லுக்ஸ் பியூட்டிஃபுல். எல்லாமே இந்த ஊராக இருக்கட்டும், அங்கே பார்க்குற சீனரியாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய நடைமுறை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பார்த்தா சூப்பராக இருக்குல்ல, நம்ம ஊரில் அப்படிலாம் கிடையாதே, நம்ம ஊரில் இது சரியில்லையே, நம்ம ஊரில் அப்படி இருக்கே, இந்த ஊரில் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கும், புதுசாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருப்போம், எவ்வளோ டேஸ்டியாக இருக்குல்ல, நம்ம ஊரில் இருக்கிற பீட்சா விட இங்கே வேறு மாதிரி இருக்குல்ல, இங்கே பாஸ்தா வேறு மாதிரி இருக்குல்ல, இந்த ஊர் ஃபுட்டு சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை அப்படி நம்ம பார்த்து ரசித்து அப்படி இருக்கும். இது ஒரு 3 மாதம்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லா இடத்துலையுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் நமக்கு வந்து ஒரு 3-4 மந்த்ஸ்க்கு அப்படி ஒரு குஷியாக ஒரு பீரியட் இருக்கும்ல, அதே மாதிரி ஒரு ஹனிமூன் பீரியட் தான். ஸோ இதே ஹனிமூன் பீரியட் ஒரு 3 மந்த்ஸ்க்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நெகோசியேஷன் ஸ்டேஜுக்கு போவோம், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஸ்டேஜ்னு தான் சொல்லணும். இது அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கல்ச்சுரல் ஷாக் நம்ம மண்டையில் அடித்த மாதிரி வரும். ஏன்னா நம்ம டெய்லி ரொட்டீன்குள்ளே போக ஆரம்பிச்சிருக்கோம். அந்த டெய்லி ரொட்டீன் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா புதுசாக இருக்குது அந்த ரொட்டீன். சே ஃபார் எக்ஸாம்பிள், நான் இங்கே வந்த புதுசில் ஏப்ரல் மாதம் வந்தேன் நான். ஸோ அப்போல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சது. ஏப்ரல் மே ஜூன்லாம் சூப்பராக இருந்தது. ஒரு ஃபியூ மந்த்ஸ் கழிச்சு அப்போ வந்து ஃபேமிலியும் வந்து சேர்ந்தப்போ எனக்கு ஓகே, லைக் அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை, ஏய் இது பார்த்தியா, நான் முன்னாடியே இந்த இடத்துக்கு போயிருக்கேன், இந்த இடத்த நான் காமிக்கிறேன், இந்த இடத்துல உனக்கு சூப்பராக இருக்கும், இந்த இடத்துல ஃபுட்டு நல்லாயிருக்கும், இந்த இடத்துல இது நல்லாயிருக்கும், இந்த பிளேஸை போய் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஃபேஸ்லாம் போய் அடுத்த ஃபேஸை நான் சொன்ன நெகோசியேஷன் ஆர் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃபேஸ்னு. ஏன்னா ரியல் டைம் லைஃப்பில் நம்ம தினம் நடக்கக்கூடிய விஷயங்கள், ரொட்டீன் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகளை பார்ப்போம். ஏன்னா எனக்கு அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக எனக்கு வின்டர் ஆரம்பிச்சது கொஞ்ச நாளில். அஃப்கோர்ஸ் வின்டர் வந்தோடனே it is gonna be very difficult. ஏன்னா நம்ம எப்பயுமே சன் அப்படி பல்ல இழிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளேஸு. நான் சென்னையில் தான் ரொம்ப நாள் இருந்தேன் கடைசியாக. ஸோ அவ்வளோ ஹாட்டாக இருக்கும், ஹியூமிடாக இருக்கும், எப்பயுமே சூடாகவே இருக்கக்கூடிய பிளேஸில் இந்த வின்டர் வந்து அநியாயத்துக்கு போட்டு பார்த்துச்சுன்னா சொல்லணும். First winter was really really டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா அது நம்ம பார்த்தது கூட கிடையாது இப்படி ஒரு வின்டரை. இவ்வளோ சீக்கிரமாக 3 மணிக்கே வெளிச்செல்லாம் போயிட்டு ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிரும். என்ன நடக்குதுன்னே நமக்கு புரியாது. ஒரு ஹோல் டேவே அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா? இதில் டைம் வேற மாற்றிடுவாங்க, இந்த ஊரில் டைம் டிஃப்ரென்ஸ் வேற இருக்கும். அப்போ வீட்டில் இருக்கவங்க கூட பேசுறதுக்கும் நமக்கு வந்து டைம் செட் ஆகாது. ஒரு பெரிய கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் தான் இருந்துச்சு. காலைல எந்திரிச்சு நான் போய் யூனிவர்சிட்டி போகிறதா இருக்கட்டும், இல்லை பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கிளப்புறப்பையா இருக்கட்டும், it was very difficult. ஒரு மாதிரி இந்த எப்படி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம தூக்கமாக வரும் காலையில். ஸோ இந்த மாதிரி ரியல் லைஃப் சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ணுறப்போ, இப்போ இது இந்த ஊரில், அஃப்கோர்ஸ் மித்த கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். அதாவது ஒரு 3-4 மந்த்ஸ் கழித்து புதுசாக போனதுக்கப்புறம் நம்ம ரியல் டைம் ரெகுலர் ரொட்டீன்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்லைன்னா இப்போ டிரைவிங் லைசன்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ டிரைவிங் லைசன்ஸ் ட்ரை பண்ணுறப்போ அது வந்து நம்ம ஊரில் சூப்பராக ஓட்டிகிட்டு இருக்கிற நிறைய பேருக்கு வந்து இங்கே டிரைவிங் லைசன்ஸ் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவே கிடைக்காது. எத்தனை பேர் எத்தனை தடவை ஃபெயில் ஆயிருக்காங்க தெரியுமா அதில்? ஸோ நம்ம ஊரில் ஈஸியாக கிடைக்கும், நம்ம ஊரில் எப்படியாவது வாங்கிடுவாங்க. பட் இந்த வந்து அவ்வளோ டிஃபிகல்ட். ஸோ இது ஒரு ஒரு விஷயமே it is a very difficult ப்ராசஸாக தான் நமக்கு தெரியும் அப்போ. ஸோ இந்த நெகோசியேஷன் ஆர் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃபேஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து ஒரு 6 months to 1 year, சில பேருக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாகவே இருக்கலாம். இந்த ஃபேஸில் ரொம்ப இந்த ஹனிமூன் ஃபேஸ்லேயோ இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃபேஸில் ரொம்ப ஹார்ட்ஷிப்ஸ் ஃபேஸ் பண்ண சில பேர் வந்து they may not like it and they feel இல்லை இல்லை. ஏன்னா அந்த ஹனிமூன் ஃபேஸ்லேயே சில பேருக்கு வந்து நெகட்டிவான ஃபீலிங்ஸ் வந்திருக்கலாம், இல்லை நெகட்டிவான சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா they will not like this place at all. நீங்கள் என்ன தலைகீழ வச்சாலும் அவங்க இந்த பிளேஸில் இருக்கவே மாட்டாங்க. They would have moved out of the place. இல்லை இருக்க முடியாதுன்னு கிளம்பியிருப்பாங்க. பட் இது வந்து ஒரு அதுக்கப்புறம் இந்த நெகோசியேஷன் ஆர் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃபேஸில் ஒரு 6 to 1 year, 6 months to 1 year, சில பேருக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக இருக்கலாம். ஸோ இதை தாண்டிட்டீங்க அப்படின்னா then you will move on to the next phase where you will start adjusting to the new situation. இந்த adjusting to the new situation பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து இந்திய ஃபுட் எல்லாம் கிடைக்கும். அதாவது இந்தியன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். வெண்டைக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், what ever it is, இதெல்லாம் கிடைக்கும். But you start adjusting to it. இங்கே ஊர் காய்கறிகள் நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய ரெகுலர் சூப்பர் மார்க்கெட்ஸில் கிடைக்கக்கூடிய கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்குலேருந்து எல்லாத்தையும் நம்ம நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். இதை எப்படி இன்னும் பெட்டராக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு will start adjusting to this new whole setup. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பைஸ் பண்ணுறதுக்காக ஊரில் நான் கருவேப்பிலையே பாதி நேரத்தில் போட்டிருக்க மாட்டேன். கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் ஓகே இருந்தால் போடலாம், இல்லைன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன்னா, இங்கே சமைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா I make sure that இந்த கருவேப்பிலை போடுறது, கொத்தமல்லி போடுறது, புது ரெசிபிஸை ட்ரை பண்ணி ஸோ that அதை காம்பன்சேட் பண்ணுறது. அதாவது இங்கே இருக்கிறோம், இந்த இடத்துக்கு சுச்சுவேஷனுக்கு ஏத்தாப்புல மாற்றிக்க ட்ரை பண்ணி ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி, அஃப்கோர்ஸ் இதுலையும் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணாலும் ஓகே will try this. இங்கே புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருப்பாங்க. அப்போ தான் புதுசாக இல்லாமல் இப்போ ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சுன்றப்போ நமக்குன்னு ஒரு நாலு பேர் வந்திருப்பாங்க பேசுறதுக்கு, ஷேர் பண்ணுறதுக்கு, அலறதுக்கு. இது மாதிரி ஒரு செட்டப் வர்றப்போ then you start adjusting. இங்கே இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை பற்றி யூஸ்ட் ஆகிறது, இங்கே எப்படி மேக்கப் போட்டுக்கிறாங்க, இல்லை இங்கே இருக்கிற ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி தான் இது இதுக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு போகணுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து மூவ் ஆன் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஃபியூ இதில் வந்து நம்ம ரொம்ப யோசிச்சு யோசிச்சு சிலது செலவு பண்ணியிருப்போம். அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேஸ்க்கு வர்றப்போ தென் we know எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோன்றதெல்லாம் புரிதலோட we start adjusting to this situation, new சுச்சுவேஷனுக்கு. அப்புறம் அடுத்த ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேஸ்லேயே நீங்கள் வந்து நிறைய இந்த லாங்குவேஜோ இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிட்டி லோக்கல் பீப்புள் கூட பேசுறதுக்கு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்குலாம் நல்லாவே எவால்வ் ஆயிருப்போம். ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருப்போம். ஏன்னா டே டு டே லைஃப்பில் உங்களை பார்க்குறோம். இப்போ இது வந்து இங்கே இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரின்றனால பிரச்சனை கிடையாது. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஜெர்மனியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அப்போ ஜெர்மனில் தான் நிறைய நேரத்தில் பேச வேண்டியது இருக்கலாம். இல்லை ஃப்ரான்ஸில் இருக்கிறவங்க ஃப்ரெஞ்சில் பேச வேண்டியது இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி புதுசாக அங்கே இருக்கக்கூடிய லாங்குவேஜ் பேசி கற்றுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுறது. ஏன் நம்ம இந்தியாவிலே எத்தனை லாங்குவேஜ் பேசிகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நார்த் இந்தியா போகிறவங்களா இருக்கலாம், நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் வந்து அவங்க ஃபுட்டு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க பேசி லாங்குவேஜோட அந்த தமிழ் பேசி அங்கே இருக்கக்கூடிய புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சி இந்த மாதிரிலாம் பாண்டிங் வரத்துக்கு it takes time இல்லை. ஸோ அப்போ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேஸில் இருப்போம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேஸ் வரைக்கும் வந்துட்டிங்கனாலே it's a major thing தான், சூப்பர்னு அர்த்தம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேஸ்க்கும் அடுத்த ஒரு ஃபேஸ் இருக்குது, அதுதான் லாஸ்ட் ஃபேஸ். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அடாப்டேஷன் சொல்கிறது, அடாப்டிவ் ஃபேஸ்னு சொல்லலாம், அடாப்டேஷன்னு சொல்லலாம். அடாப்டேஷன் அப்படி ஒரு அனிமல் வந்து அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல மாற்றி அது இருக்குதோ அந்த மாதிரி இருக்கிற அனிமல் தான் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல ஆயிரம் வருஷமா இருக்கக்கூடியது காக்ரோச்சோட அந்த ஸ்பீஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது புயல், மழை, வெயில், வல்கனோ எத்தனை இதையெல்லாம் தாண்டி ஸ்டில் காக்ரோச் is there. இன்னமும் நம்ம காக்ரோச் பார்க்குறோம்ல, ஏன்னா it has adapted itself so well. இத்தனை காலமும் அதை வந்து இத்தனை சேஞ்சஸையும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது மாறி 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 இப்போ இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த எல்லா கஷ்டங்களையும் சரி, இந்த மாதிரி சேஞ்சஸையும் சரி அட்ஜஸ்ட் பண்ணி நெகோஷியேட் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி எல்லாத்தையும் தாண்டி அடாப்டேஷன் ஃபேஸ் போகிறது. அந்த அடாப்டேஷன் ஃபேஸில் பார்த்தீங்க அப்படின்னா பை கல்ச்சுரலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பை கல்ச்சுரல் ஸ்டேஜ்னே சொல்லலாம். பை கல்ச்சுரல்னா ரெண்டு கல்ச்சரையும் நம்ம வந்து அடாப்ட் பண்ணியிருப்போம். அதாவது என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய கல்ச்சர்ஸ், இங்கே இருக்கக்கூடிய விசேஷங்களாக இருக்கட்டும், இங்கே கூட இருக்கக்கூடிய செரிமனிஸாக இருக்கும், இது இங்கே இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸாலேருந்து சாப்பிட்றதுலேருந்து we would have got adapted to this new thing. அதே சமயத்தில் என்னோட ஐடென்டிட்டி, நான் ஆஸ் அன் இந்தியனா நான் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தேனோ தமிழ் முறைப்படி நான் பண்ண விஷயங்களாக இருக்கட்டும், இதையும் நான் வந்து ஹோல்ட் ஆன் பண்ணிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஃபெஸ்டிவல்ஸை நான் எனக்காக சில ஃபெஸ்டிவல்ஸ் நானே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இங்கே வந்து ஈவன் பால் காவடி எடுத்தாங்க, சஷ்டிக்கு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து ஈவன் இங்கே லண்டன் சைட்லாம் பார்த்தீங்கன்னா தேர் இருக்கு, தேர் இழுக்கிறதா இருக்கட்டும், பால் குடம் எடுக்கிறது, இது எல்லாமே வந்து லண்டனில் நடந்துட்டு இருக்கும். இங்கே பர்மிங்ஹாமில் ஒரு கோயில் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம டிப்பிக்கல் நம்ம ஊர் கோயில் மாதிரியே இருக்கும். அங்கே நிறைய பேர் வந்து போயிட்டு வேண்டுதல் பண்ணிட்டு முடி இது பண்ணுவாங்க, மொட்டை அடிச்சுக்கிறதா இருக்கட்டும், லட்டு அங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம ஊர் சாப்பாடு போடுறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி இந்தியனைஸ்டு இருக்கிறது, இல்லைன்னா என்னோட கல்ச்சருக்கு, இந்தியன் கல்ச்சருக்கு ஒத்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இங்கே பண்ணுறது. இங்கே ஒரு வீடு வாங்குறாங்கன்னா எப்படி நம்ம ஊரில் எப்படி டெக்கரேட் பண்ணுவோமோ அதே விஷயங்களை எடுத்துகிட்டு வந்து அப்படி டெக்கரேட் பண்ணுறதா இருக்கட்டும், வீட்டில் பூஜை ரூம் அதே மாதிரி செட் பண்ணி வச்சு இந்தியன் ஆர்கிடெக்சரில் இருக்கக்கூடிய அந்த அவ்வளோ அழகழகான விஷயங்களை கொண்டு வந்து அதே மாதிரி செட் பண்ணி நிறைய பேர் பூஜை ரூமை செட் பண்ணுறதா இருக்கட்டும். ஏன்னா it reminds them of their own ரூட்ஸில். So அதே மாதிரி விஷயங்களை பண்ணுறதா இருக்கட்டும். அதே சமயத்தில் they will not leave this culture also. இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள், இங்கே இருக்கக்கூடிய கல்ச்சரையும் அவங்க விடாமல் அதையும் ஃபாலோ பண்ணுறது. நிறைய நேரத்தில் பை கல்ச்சுரல் ஸ்டேஜ்க்கு போவாங்க. They are more adaptive in the stage. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து லைக் they திருப்பி அந்த ஒரு ஹனிமூன் ஃபேஸ் மாதிரி ரொம்ப ஜாலியாக அப்படி ஓவர் சூப்பர் சூப்பராக அப்படியும் பிஹேவ் பண்ண மாட்டாங்க. ஐயோ என்னடா ஊரு அப்படின்னு நினச்சி இந்த சைடும் போக மாட்டாங்க. They are kind of balanced because they have accepted both the things and they respect both the things. So இந்த அடாப்டேட் ஃபேஸ்க்கு வந்துட்டோம் அப்படின்னா then you will start loving everything and you enjoy everything. இதையும் இதையும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேஸ்லேருந்து அடுத்த ஃபேஸ்க்கு போயிட்டோம்னாலே நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். ஆனால் இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேஸ் தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதில் நம்ம நிறைய நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேஸில் இருக்கிறப்போ இல்லை ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃபேஸில் இருக்கிறப்போ நிறைய நேரத்தில் இங்கே ஒரு புது என்விரான்மெண்ட்டுக்குள்ளே இருக்கிறப்போ இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிட்டி பீப்புள் கூட எப்படி போய் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறது, நிறைய இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாலண்டியர்ஷிப் இருப்பாங்க, இல்லை இந்த மாதிரி மக்கள் கூடக்கூடிய நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கும். அதில் போய் நம்ம இன்வால்வ் பண்ணிக்கிறதா இருக்கட்டும். இங்கே ஒரு ஜாகிங்க்கு ஒரு குரூப் போவாங்க, இல்லை வாக்கிங்க்கு ஒரு குரூப் போவாங்க, ட்ரெக்கிங் போவாங்க, இல்லை குக்கிங்க்கு சில இடத்துல வந்து ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை இந்த ஊரை போய் சுற்றி பார்க்குறதா இருக்கட்டும், இந்த ஊர் ஃபுட்டு, இந்த மாதிரி விஷயத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை ட்ரை பண்ணுறது. அதுக்கு மைண்டு முதல்ல கொஞ்சம் ஓப்பனாக வச்சுருக்கணும். So open mindedness is very essential. So அது இதுக்கு மட்டும் இல்லை, லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ஓப்பன் மைண்டடாக இருந்தோம், நிறைய விஷயத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி ட்ரை பண்ணி அதில் இருக்கிற ப்ளஸ்ஸையும் நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ஓப்பனாக இருந்தோம் அப்படின்னாலே தென் நமக்கு அவ்வளோ பிரச்சனைகள் வரப்போகிறதில்லை. எனக்கு இது மட்டும்தான் இப்படி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணும்னு இருந்தோம்னா லைஃப்க்கும் கஷ்டம். இந்த மாதிரி வெளியில் போயிட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்பையும் we will not be ready to accept things. So இது ஒரு பிரச்சனை. இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா இந்த 4 ஃபேஸை தாண்டிட்டு இங்கேயே ரொம்ப வருஷமாக இப்படி வேற ஊர் கண்ட்ரியில் வேற கண்ட்ரியில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் இந்தியாவுக்கு திருப்பி வர்றப்போ அவங்களுக்கு வந்து என்ன பீட்ரு விடுறியா, ரொம்ப நாள் என்ன அங்கே எப்படி இருக்குது இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கே, நீ வந்து இங்கே தான், இங்கேருந்து தானே நீ போன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நேரம் காண்டா இருப்போம் இந்தியாவில் இருக்கிறவங்க. ஸோ அது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு திருப்பி ஒரு கல்ச்சுரல் ஷாக் இருக்கும், ரிவர்ஸ் கல்ச்சுரல் ஷாக்னு சொல்லுவோம். ஸோ இங்கே இருக்கிறவங்க திருப்பி இந்தியாவுக்கு போகிறப்போ, ரொம்ப நாள் இங்கேயே இருந்துட்டவங்க திருப்பி இந்தியா போகிறப்போ they may not be able to understand certain things. ஏன்னா நிறைய விஷயங்கள் மாறி இருக்கும். இப்போ ஒரு 3-4 இயர்ஸாக இருக்கட்டும், இப்போ கொஞ்சம் அது சில நேரத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா because they are connected through media. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இங்கே டெய்லி நியூஸ் பார்ப்பேன். நம்ம இந்தியாவில் இருக்க என்ன நியூஸ் இருக்கோ அதை நான் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டே இருப்பேன். Because I still wanted to connect with the ரூட்ஸ்ன்னு நான் யோசிக்கிறனால அது பார்க்குறேனால எனக்கு தெரியாது. I am always interested. So news பார்க்குறதா இருக்கட்டும், அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கிற மக்கள் வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துட்டே இருப்பாங்க. ஃபுட்டு பற்றின விலாக்ஸாக இருக்கட்டும், இல்லை நிறைய மாதிரி விலாக்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. So they tend to connect with that. But இருந்தாலும் real life situation will be different தான். இங்கே ஒரு 3-4 வருஷத்துக்கு மேலே இருந்துட்டு அங்கே போகிறப்போ, அங்கே போய் பார்க்குறப்போ நிறைய விஷயங்கள் மாறி இருக்கும். நம்ம 3-4 வருஷத்துக்கு முன்னாடி விட்டுட்டு வந்த அதே மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. You feel disconnected from the people. அங்கே நம்மளோட ஃபேமிலியாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கும். They would have moved on கொஞ்சம். ஸோ நம்ம அந்த இடத்துல ஒரு கொஞ்சம் ஒரு ஏலியனாக, ஒரு நம்ம வந்து வேற யாரோ வேற்றுக்கிரகவாசி மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். So that is quite natural. So இதுவும் நிஜமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அண்டு நம்ம அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபேஸில் இருந்தாலுமே நம்மளால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இன்ஃபேக்ட் லைக் இப்போ வேறு கண்ட்ரி லைக் யூரோப் மாதிரி இருக்கிறதோ இல்லைன்னா யூஎஸ்லேருந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்தியாவில் போய் வண்டி ஓட்டுறதுன்றது ரொம்ப சிரமமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஏன்னா because வேறு டைப் ஆஃப் டிரைவிங் இருக்கும், இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ரியல் லைஃப்லேயும் அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த ரிவர்ஸ் கல்ச்சுரல் ஷாக்கும் வெரி நார்மல் தான். ஸோ நம்ம எப்படி ஒரு கல்ச்சர்லேருந்து இன்னொரு கல்ச்சரை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அடாப்ட் பண்ணிட்டு திருப்பி போகிறப்பையும் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் லைக் கொஞ்ச நாள் திருப்பி அங்கே போய் இருந்து இது எல்லாத்தையும் திருப்பி பழகிறப்போ then we'll start accepting that also. Maybe இந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்காது, அது கொஞ்சம் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. If you are here for more than 10-15 years ஆயிடுச்சுன்னா then you might find it difficult சில நேரத்தில். Not for everybody. அந்த ஓப்பன் மைண்டட்னஸ் இருக்குது அப்படின்னா then that will help you a lot. So எங்கனாலுமே அந்த ஓப்பன் மைண்டடாக இருந்தோம், புதுசாக ஆஃபீஸ் போகிறதா இருக்கட்டும், புது இடத்துக்கு போகிறதுனாலும் சரி, அந்த ஓப்பன் மைண்ட் எதுனாலும் okay, I am ready to accept things, I am ready to adapt to things, புதுசாக நான் கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா எல்லா இடமும் உங்கள் இடம் தான். So hope you enjoy the video. So உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங்லாம் என்னென்ன ஆச்சு, என்னென்ன சேஞ்சஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கமெண்ட்டில் போடுங்க. We'll discuss it in the next video. See you, bye.